தானம் செய்யும் பொருட்களும் அதோட பலன்கள் என்ன, எந்த ராசிக்காரவங்க என்ன தானம் செய்யணும், எந்த நட்சத்திரக்காரவங்க என்ன தானம் செய்தா என்ன மாதிரி பலன் கிடைக்கும், அதே மாதிரி நம்மளுடைய குலதெய்வத்துக்கு கோவிலுக்கு போகும்போது என்ன பொருட்கள் நம்ம வாங்கிட்டு போகணும், அதே மாதிரி அந்த இடத்துல குலதெய்வத்தில் கோவிலில் நம்ம என்ன தானம் செய்யணும், அதுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முதல் நம்ம தானம் செய்யக்கூடிய பொருளும் அதோட பலன்களையும் பற்றி விரிவாக பார்த்துக்கலாம். இது பொதுவான இந்த தானம் கொடுத்தா இந்தந்த பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு உங்கள் ராசிப்படி நீங்கள் என்ன தானம் கொடுக்கணும், உங்கள் நட்சத்திரப்படி என்ன தானம் கொடுக்கணுங்கிறத நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ நம்ம என்ன அன்னதானம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் நீங்குங்க, பித்திருக்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும், கடன் தொல்லைகள் நீங்குங்க. அதே துளசியை தானமாக கொடுத்தோம்னா தனவரவு அதிகரிக்கும். விதை தானமாக கொடுத்தோம்னா வம்ச விருத்தியை தருங்க. தானியங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா மறு ஜென்மத்தில் அறிவாளியாகவும் தீர்க்க ஆயுள் கொண்டவராங்களாகவும் வாழ்வாங்க. கோவிலுக்கு யானையை தானமாக கொடுத்தா இந்திரனுக்கு சமமான ஆசனத்தில் அமர்வாங்க. கோவிலுக்கு பல்லக்கு தானம் கொடுத்தாங்கன்னா இந்திரன் காலம் வரை வருணலோகத்துல வாழ்வாங்க. பயன் கருத்தாமல் செய்யும் தானம் மரணம் உன்னதமாக இருக்கும், மறுபிறவியும் கிடையாதுங்க. உணவு தானம் கொடுக்கறவங்க குறைவில்லாத சுகம் உண்டாகும். தண்ணீர் தானம் கொடுக்கறவங்க மனசாந்தி ஏற்படும். அரிசி தானம் கொடுக்கறவங்க பாவங்கள் விலகும். வஸ்திர தானம் கொடுக்கறவங்க ஆயுள விருத்தி செய்யும் சுகபோக வாழ்வு அமையுங்க. பால் தானம் கொடுக்கறவங்க துக்கம் நீங்கும், துன்பங்கள் விலகும். தயிர் தானம் கொடுக்கறவங்க இந்திரிய விருத்தி ஏற்படும். நெய் தானம் கொடுக்கறவங்க வீட்டில் பிணிகள் நீங்கும், மோட்சம் கிட்டும், தேவதைகளின் அனுகிரகம் கிட்டுங்க. கோதுமையை தானமாக கொடுத்தீங்கன்னா ரிஷி கடன், தேவ கடன், பித்ரு கடன்களை நீக்குங்க. தேங்காயை தானமாக கொடுத்தீங்கன்னா குடும்ப குழப்பங்கள் நீங்கும், நினைத்த காரியங்கள் வெற்றி கிடைக்குங்க. தீபத்தை தானமாக கொடுத்தீங்கன்னா எதிர்பாராத யோகத்தை கொடுக்கும், முன்னோர்களோட ஆசைகள் கிடைக்குங்க. தேன் தானமாக கொடுத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைக்குங்க, இனிய குரல் வளம் கிடைக்குங்க.
பூமியை தானமாக கொடுத்தீங்கன்னா பிறவா நிலை உண்டாகுங்க. பழங்களை தானமாக கொடுத்தீங்கன்னா மன அமைதி உண்டாகும். ஜீவன்களை வதைத்த சாபம் நீங்குங்க. வஸ்திர தானம் கொடுத்தீங்கன்னா ஆயுள் விருத்தி உண்டாகும். கம்பளி தானம் கொடுத்தீங்கன்னா பயத்தை போக்கும், துர் சொற்பனங்கள் நீங்குங்க. கோதானம் கொடுத்தீங்கன்னா பித்ரு கடன் நீங்குங்க. தயிர் தானம் கொடுத்தீங்கன்னா இந்திரிய விருத்தி உண்டாகுங்க. நெல்லிக்கனி தானம் கொடுத்தீங்கன்னா ஞானம் அறிவு மேம்படுங்க. குடைய தானமாக கொடுத்தீங்கன்னா தவறான வழியில செல்வம் சேர்த்த பாவங்கள் விலகுங்க. எண்ணிய எதிர்காலமும் உண்டாகுங்க. பாயை தானமாக கொடுத்தீங்கன்னா அமைதியான மரணம் உண்டாகுங்க. காய்கறிகள் தானமாக கொடுத்தீங்கன்னா குழந்தை ஆரோக்கியம் மேம்படுங்க. பூவை தானமாக கொடுத்தீங்கன்னா விரும்பிய இல்வாழ்க்கை அமையுங்க. சொர்ணத்தை தானமாக கொடுத்தீங்கன்னா புண்ணியம் உண்டாகும், தோஷம் நிவர்த்தி ஆகுங்க. வெள்ளியை தானமாக கொடுத்தீங்கன்னா கவலைகள் நீங்குங்க. எண்ணெயை தானமாக கொடுத்தீங்கன்னா அறிந்தும் அறியாமலும் செய்த கர்ம வினைகள் அகலுங்க, ஆரோக்கியம் உண்டாகுங்க. காலணி தானம் கொடுத்தீங்கன்னா பெரியோர்களை அவமதித்த பாவம் போகுங்க. மாங்கல்ய சரடு தானம் கொடுத்தீங்கன்னா மாங்கல்ய பலம் உண்டாகும், மாங்கல்ய தோஷம் நீங்கும், திருமண தடைகள் நீங்குங்க. பொன் மாங்கல்ய தானம் கொடுத்தீங்கன்னா திருமண தடைகள் நீங்குங்க. மஞ்சள் தானமாக கொடுத்தீங்கன்னா சுபிட்சம் உண்டாகும். எள் தானமாக கொடுத்தீங்கன்னா சாந்தி உண்டாகும். வெல்லம் தானமாக கொடுத்தீங்கன்னா வம்ச விருத்தி உண்டாகும். தண்ணீர் தானமாக கொடுத்தீங்கன்னா மன மகிழ்ச்சி உண்டாகும். சந்தனம் தானமாக கொடுத்தீங்கன்னா புகழ் கீர்த்தி உண்டாகும். புத்தகம் தானமாக கொடுத்தீங்கன்னா கல்வி ஞானம் உண்டாகுங்க. இப்போ நம்ம இந்த இந்த தானம் கொடுத்தா என்ன பலன்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி உங்களுடைய ராசிப்படி நீங்கள் செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் மேச ராசிக்காரவங்களா இருந்தீங்கன்னா ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச தானங்களை செய்யணுங்க. குலதெய்வ கோயிலுக்கு சென்று தவறாமல் வழிபடணுங்க. சிவன் கோவில்களுக்கு சென்று வரும்போது வாசல்ல உள்ள ஏழைகளுக்கு தவறாமல் தானம் செய்ய வேணுங்க. அதே மாதிரி முக்கியமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான பொருட்களை தானம் செய்யணுங்க. அடுத்ததா ரிஷபராசிக்காரவங்க செவ்வாய்க்கிழமையில சாம்பார் சாதம் செஞ்சு தானமாக கொடுக்கணுங்க. ஏழை பெண்களோட திருமணத்துக்கு உங்களால் இயன்ற தானங்களை செஞ்சுவாங்க. மிதுன ராசிக்காரவங்க புதன்கிழமையில பெருமாளை தரிசனம் செய்து பிறருக்கு வெண் பொங்கலை தானமாக கொடுக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரவங்க பித்ரு வழிபாடு தவறாமல் செய்யணுங்க.
கடகராசிக்காரவங்க பசுமாட்டிற்கு உணவு தானம் செய்து வர வேணுங்க. அது மட்டும் இல்லாம ஏழை நோயாளிகளுக்கு மருந்து வாங்கி கொடுத்து தானம் செய்வது நல்லதுங்க. சிம்ம ராசிக்காரவங்க ஏழை எளியோர்களுக்கு அடிக்கடி தயிர் சாதத்தை தானமா வழங்கணுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையானதை வாங்கி தந்து உதவி செய்யுங்க. கன்னிராசிக்காரவங்க கோதுமையால் ஆன இனிப்பு உணவுப் பொருட்களை தானம் செய்யணுங்க. இவங்க குரு பகவானை தவறாம வழிபட வேணுங்க. துலாம் ராசிக்காரவங்க விநாயக பெருமான வழிபாடு செய்யணுங்க. இவங்க ஏழை எளியோர்களுக்கு வெண்பொங்கலை தானம் செய்யணுங்க. விருச்சிக ராசிக்காரவங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு தானம் செய்து வர அவங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி தர வேணுங்க. கடன் தீர லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு பானகம் தானம் செய்து வரலாங்க. தனுசு ராசிக்காரவங்க தவறாம முருகனை வழிபட வேணுங்க. கொண்டை கடலை மாலை செய்து குரு பகவானுக்கு அணிவிக்க வேணுங்க. அதுக்கப்புறம் இதை பக்தர்களுக்கு தானம் செய்யலாங்க. வெள்ளிக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனுக்கு மலர் தானம் செய்யலாங்க. மகர ராசி அன்பர்கள் ஏழை பெண்களோட திருமணத்திற்கு தங்களால இயன்ற உதவிகளை செய்து வரலாங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு அளிக்க வேணுங்க. கோவில்களில் வேலை செய்யறவங்களுக்கு தானம் செய்யலாங்க. கும்பராசிக்காரவங்க குலதெய்வ வழிபாட்டை மறக்காம செய்யணுங்க. ஏழைகளுக்கு கதம்ப உணவு செய்து தானமாக வழங்க வேணுங்க. மீன ராசிக்காரவங்க பௌர்ணமி நாட்கள்ல சிவதரிசனம் செய்ய வேணுங்க. ஏழை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தங்களால இயன்ற பொருட்களை தானம் செய்யணுங்க. நல்லெண்ணெய் தீபம் தானம் செய்யலாங்க. ஐயப்ப பக்தர்களுக்கு உதவி செய்யலாங்க. நண்பர்களே, இது உங்களுடைய ராசிப்படி நீங்க பண்ணிக்கிங்க. இதை விட நீங்க இன்னும் உங்களுடைய நட்சத்திரத்தின்படி இந்த தானத்தையும் செஞ்சீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு இல்லைன்னா ஏழை மக்களுக்கு மருத்துவம் சம்பந்தப்பட்ட மருந்துகளை தானமா வழங்கலாங்க. திருமணத்திற்காக கஷ்டப்படும் பெண்களுக்கு உங்களால முடிஞ்ச தங்கத்தை தானமா கொடுக்கலாங்க. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களால முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செய்யறது ரொம்ப சிறப்புங்க. அதுலேயுமே கோயில்களுக்கு எள் தானமாக கொடுக்கலாம். இப்படி செய்யறது மூலயமா வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகுங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இரும்பு தானம் செய்யலாங்க. இல்லைன்னா வறுமையில வாடிக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு உங்களால முடிந்த பண உதவியை செய்யலாங்க. ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உடல் ஊனமற்றவங்களுக்கு வண்டி வாகனம் போன்றவற்றை வாங்கி கொடுக்கணுங்க. இது போல பால் தானம் செய்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. இதுவே மிருக சீரிசம் வந்து நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தானம் செய்யவில்லை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. ஆனால் மனக்கவலையில் இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்றதுனால வாழ்க்கையில சகல நன்மைகளுமே உண்டாகுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிவன் கோவிலில் இருக்கும் பக்தர்களுக்கு ஒருவேளை அன்னதானம் செய்யலாங்க. இதனால் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் உண்டாகுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி கேட்குறவங்களுக்கு, அதாவது விபத்து இல்லைன்னா முதலுதவி போன்ற விஷயங்களுக்கு ஓடி போய் உதவி செய்யணுங்க. முதியவங்களுக்கு அன்னதானம் செய்வது இன்னும் சிறந்ததுங்க. இதனால வாழ்க்கையில பல மாற்றங்கள் நிச்சயமா நடக்குங்க. பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கோவில்களுக்கு பசுவை தானமா கொடுக்கலாங்க. இது செய்ய முடியாதவங்க பசுவுக்கு அகத்திக்கீரை இல்லைன்னா பசுமாட்டிற்கு உங்களால் முடிஞ்ச வரை தீவனம் வாங்கி கொடுக்கலாங்க. இதனால வாழ்க்கையில பல நன்மைகள் உங்களுக்கு நடக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க சிவன் கோவிலுக்கு உங்களால முடிந்த உதவிகளை செய்யலாங்க. ஏழைகளோட திருமண செலவுக்கு உங்களால முடிந்த உதவியை செய்யுங்க. அது மட்டும் இல்லாம கோயில்கள்ல மரம் நடுவது, புற்று கோயில்களுக்கு அபிஷேகம் செய்வது போன்ற செய்து வந்தா நல்லது நடக்குங்க. மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏழை குழந்தைகள் படிப்பிற்கு உதவி செய்யலாம். அவங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி தானமா கொடுக்கலாம். இல்லைன்னா ஆடைகள் வாங்கி கொடுக்கலாம். சகல யோகங்களும் வந்து சேரும். எள் தானம் செய்வது இன்னும் சிறந்ததுங்க. பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க சிவன் கோயில்கள்ல விசேஷ பூஜைகளுக்கு உங்களால முடிந்த உதவியை செய்யலாங்க. இல்லைன்னா உங்களால சிவலிங்கத்தை தானமா கூட கொடுக்கலாங்க. உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வயதானவங்களுக்கு தேவையானவற்றை உங்களால முடிந்தவரை வாங்கி கொடுங்க. எள் தானம் செய்யலாங்க. ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஏழை பெண்ணோட திருமணத்துக்கு உங்களால முடிந்த தங்கத்தை வாங்கி தரலாங்க. ஏழை திருமணத்திற்கு தேவையான உதவியும் செய்யலாங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆதரவற்ற குழந்தைகளுக்கு, அதாவது தந்தை இல்லாத தாய் இல்லாத ஏழை குழந்தைங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யலாங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கு உங்களால முடிந்த மருத்துவ உதவியை செய்யலாங்க. இதனால நன்மைகள் உண்டாகுங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாழடைந்த கோயில்களை சீரமைக்கும் பணிகள்ல உங்களால முடிந்த உதவிகளை செய்யலாங்க. இதனால நல்லது நடக்குங்க. அனுசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களோட கண்முன் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு உங்களால முடிந்த உதவியை செய்யுங்க. நண்பர்களுக்கு ஓடி உதவி வேணுங்க. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வேத காரியங்களுக்கு வேத விற்பன்னர் அர்ச்சகர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வந்தா நிறைய நல்லது நடக்குங்க. யாகங்களுக்கு தேவையான பொருட்களை கோவில்களுக்கு தானமாக அளிங்க. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கோயில்கள்ல மரத்தை நடுவது சிறந்த பலத்தை தருங்க. கோயில்களுக்கு தேவையான சிறிய சிறிய பொருளுதவி செய்து வந்தாலே போதுங்க. நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்வில நிகழுங்க.
பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடை, நிழற்குடை இந்த மாதிரிலாம் தானமாக வழங்கலாங்க. தங்குறதுக்கு இடம் இல்லாதவங்க, அவதிப்பட்டு வர்றவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு யானை வைத்திருக்கும் கோவில்களுக்கு சென்று கோயில்களில் இருக்கும் யானைகளுக்கு சாப்பிடுவதற்கு வெல்லம், தேங்காய் போன்றவை யானைகளுக்கு செய்யும் உணவுகளுக்கு தானம் செய்யலாங்க. திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு காது கேளாதவர்கள் யாராவது இருந்தா அவங்களுக்கு உங்களால முடிந்த உதவிகளை செய்யணுங்க. அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க சாதிக்க முடியாதவங்களும் உங்களால முடிந்த உதவியை செய்யுங்க. ஏழை குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எந்த உதவி செய்து வந்தாலும் நிறைய நன்மைகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க அபிஷேகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை கோவில்களுக்கு தானமாக அளிக்கலாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குழந்தைகள் ஆசிரமத்திற்கு உங்களால முடிந்த வஸ்திரங்களை தானமாக அளிக்கலாங்க. இல்லைன்னா ஏழைகள் திருமண உதவி, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொருள் உதவி செய்யலாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரை இல்லைன்னா அவங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு உதவி செய்து வந்தால் நிச்சயம் நிறைய நன்மைகள் நடக்கும். கைத்தொழில் செய்து வருபவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாங்க. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மங்கள வாத்தியம் வாசிப்பவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதும், பராமரிக்கப்படாமல் இருக்கும் கோவில்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்வதும் நன்மைகள் பெற்றுத்தரும். விளக்கு ஏற்றுவதற்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தாலும் அது நன்மை தருங்க. இப்போ நம்ம குலதெய்வத்திற்கு என்ன பொருள் தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. குலதெய்வத்திற்கு தானமாக கொடுக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு எடுத்தா பலருக்குமே தெரியறது இல்லைங்க. வேண்டுதலை வேண்டிவிட்டு என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு பலரும் சிந்திக்கிறதும் இருக்குங்க. அதனால தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இந்த விஷயத்த முக்கியமாக சொல்லியிருக்கேன். குலதெய்வத்திற்கு என்ன பொருட்கள் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ கோயிலுக்கு தானமாக 1 கிலோ வெல்லத்தை வாங்கி கொடுக்கலாங்க. அதிகபட்சம் நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா இந்த வெல்லமானது பிரசாதம் செய்யறதுக்கு உதவியாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போகும்போது வெல்லத்தை எடுத்து செல்ல மறந்துடாதீங்க. அதுவுமே இந்த வெல்லத்தை நாளைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா முதல் நாளே வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் இருந்து தான் இந்த வெல்லத்தை எடுத்துகிட்டு போகணுங்க. போகும்போது கடைகளில் வாங்கிக்கலான்னு வாங்கக்கூடாது. அதே மாதிரி உங்களால் மாதம் ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு செல்ல முடியும் அப்படின்னா வெல்லத்தை வாங்கி கொடுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை தானம் கொடுப்பது மூலமா வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியா இருப்பீங்க. நீங்க இந்த வேண்டுதலை வேண்டும் போதே என்னுடைய கஷ்டமெல்லாம் கரைய வேண்டும் என்று மனமுருகி வேண்டிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வ கோவில்ல குளம் இருக்குமானால் அங்கு வெள்ளத்தை கரையுங்க. இதனால உங்களுடைய துன்பம் எல்லாம் கரைந்து விடுங்க. அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு செல்றதுக்கு பரிகாரம் அப்படின்னா, குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கு நேரமே ஏற்றதாக இருக்காது. அதனால நீங்க வெள்ளை துணியில மஞ்சளை நினைச்சுக்கோங்க. இதுல உள்பகுதியில சில்லறை காசு 11 ரூபாயை வச்சு முடிஞ்சு வச்சு இதை முடிந்து வைக்கும்போது குலதெய்வ கோவிலுக்கு சீக்கிரம் செல்ல வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க. இதன் மூலம் குலதெய்வ கோவிலுக்கு சீக்கிரம் சென்று வரலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.